கடையாண்ட வந்து குந்தி நிக்கிற?
ஒண்ணும் இல்ல, உன் ஆப்பம் நல்லா இருக்கும்னு கஞ்சன் கண்ணாயிரம் சொன்னாரு, அதுதான் சாப்பிட்டு போலான்னு வந்தேன்.
அதுக்கு என்ன, தாராளமா சாப்பிடு. இந்த ஆப்பம் பால் ஊத்திக்கிறியா? இந்த தேங்காய் பால்.
சொடல நம்ம வலையில வசமா மாட்டிக்கிட்டான்.
நேத்திக்கு கஞ்சன் கண்ணாயிரம் ஒரு விஷயம் சொன்னா அத பத்தி விளாவரியா பேசுவோமா?
பேசுவோமே.
யோ சொடல, யோ சொடல, இங்க வாயா, வாயாண்ணா, வாயா, வாயா.
கையடியா, நல்ல நேரத்தை சொடல கடலன்னுகிட்டு.
ஏய்யா சும்மா சும்மா அவகிட்ட போய் பல்ல பல்ல காட்டுற?
பல்ல கட்டாம நாக்காவை காமிப்பாங்க. நீ தானே சொன்ன அவன் என்ன காதலிக்கிறான்னு.
ஆமா சொன்ன.
நான் காதலிக்கிறது நான் சொன்னதானே தெரியும்.
சொடல, காதல் விஷயத்துல மட்டும் எதையும் அவசரப்பட்டு சொல்லிடக் கூடாது. உன் மனசுல இருக்கிற ஆசைய கொஞ்சம் கொஞ்சமா சொல்லணும்.
எப்படி தவணை முறை இல்லையா?
அது இல்லையா, அவளுக்கு பிடிக்கிற மாதிரி நீ நடந்துக்கணும்.
நடந்துக்கிறேன்.
அவளுக்கு பிரியமானதை எல்லாம் நீ வாங்கி கொடுக்கணும்.
வாங்கி கொடுத்துறேன். யோ, அவளுக்கு என்ன பிடிக்குங்கிறது எனக்கு என்ன தெரியும்?
அத பத்தி நீ கவலைப்படாத. ஒரு லிஸ்டே என்கிட்ட இருக்கு. இந்த
அடேங்கப்பா, ஒரு மல்லிகை கடையே வைக்கலாம் இருக்கு.
காதல்னா பின்ன சும்மாவா? இந்த லிஸ்ட்ல இருக்கிறதையெல்லாம் வாங்கிக்கிட்டு லிஸ்ட்ல இல்லாம ஒண்ணு இருக்கு, அதை சேர்த்துக்கோ.
என்ன?
ஒரு அரை பிளேட் கோழி பிரியாணி.
யாருக்கு?
பாப்பாத்திக்கிட்டா.
பாப்பாத்திக்கா? போயிட்டு வந்துடுறேன், வர்றேன்.
டேய் ஓடிடுறா ஓடிடுறா.
டேய் இருடா, அவசரப்படாத.
சார், கஸ்டமர் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? நீங்களா?
நாங்க தான். என்னது
கயிறு போட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்.
என் கடை இளநீல நீங்க கயிறு போட்டு விளையாடுறதா? எந்திரா டேய்,
ஐயோ,
இதுதான் சிங்கப்பூர் இளநியா? ஏண்டா குறுக்கு சந்தில என் இளநிய கயிறு போட்டு இழுத்து தனியா கடை வேற போட ஆரம்பிச்சிட்டீங்க இல்ல? எப்படிங்க? 5 ரூபாய் இளநீ 3 ரூபா, 3 ரூபாய் இளநீ 2 ரூபா, ஓசியில இளநீ கிடைச்சா 8 நாள் கூட நீ வியாபாரம் பண்ணுவ.
கண்டுபிடிச்சிருங்கன்னு நான் முதல்ல சொன்னேனே, இவர் தான் கடையை போறோம், அதுல பாதி கொடுத்தா போதும் இந்த சொன்னாரு.
எது யார் வீட்டு பணத்தை யாரா பங்கு போடுறது? என்னைக்கு நீ தனியா கடை போட ஆரம்பிச்சிட்டியோ இனிமே என் முகத்துல முடிக்காத ஓடி போயிரு.
அண்ணே, எனக்காண்டி அவரை ஒரே ஒரு தரம் மன்னிச்சிருக்கேன், ஒரே ஒரு தரம்.
நீ என்ன பெரிய ஜட்ஜா? உனக்காக மன்னிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கூட்டுக்கார மாதிரி தானே.
ஐயோ,
இருங்கண்ணே, என் கையில தெம்பு இருக்கு, சொந்த கால்ல நின்னு போல பண்ண.
அப்ப நாங்கெல்லாம் என்ன காலு வாடகைக்கு வாங்கி நிக்கிறோம்? போடா.
அண்ணே என்ன என்ன என்னண்ணே இளநீ வியாபாரத்தை விட்டுப்புட்டு தென்னங்கண்டி வியாபாரத்தை இறங்கிட்டீங்க?
யாரா திருட்டு போய் இளநியா தாப்பா வச்சிருந்தேன். மாச கணக்குல விக்காம அது முளைச்சு தென்னங்கண்ணா ஆகி போச்சு. நான் இந்த சனியனை உழைச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலான்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது.
அட கன்றாவியே, உங்களுக்கான இந்த நிலைமை. ஏன்னா உங்களுக்கு பணம் தானே வேணாம்? 100க்கு 2 ரூபான்னு வட்டி கொடுக்க ஆள் இருக்குண்ணே நமக்கு.
யார் அது?
என்ன எவ்வளவு பெரிய ஆள் நம்ம ஆள்ல.
எப்பா எனக்கு இந்த கடங்கடெல்லாம் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல, என்ன விட்டுரு.
ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியுமா அண்ணே?
ஏன்னா நான் என்ன பாறாங்கல்ல உன் தலைமையில வச்சிருக்க மாதிரி தாங்க முடியலங்கிற.
இல்ல அதுக்கு இல்ல ஐயாடு சொல்லி வாங்கிட்டு வாங்கினே நீங்க.
நீ ரொம்ப சோகப்படுற இல்ல?
ஆமாண்ணே வாங்கண்ணே. அண்ணா செருப்பு கழட்டி போங்கண்ணே.
ஓ, செருப்புக்கு டோக்கன் சிஸ்டமா? அவ்வளவு பெரிய பைனான்சரா?
பின்ன
அப்பா
வாங்கி வச்சா போயா. அண்ணா இங்கே உட்காருங்க.
என்னடா அங்க உட்கார்ந்து என்ன?
அவர் மூடி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, அவர் லெவலே வேற.
ஓ, பார்ட்டி பெரிய பார்ட்டியா இருக்கும் போல் இருக்கு. இனிமே இந்த அழுகிற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம். ஒரு 10,000 வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆளாகிர வேண்டிதான்.
மகராச நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா.
சார்,
சே, பெரிய தொல்லையா போச்சே.
டேய், நான் என்ன பிச்சைக்காரனா? ஏண்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில வச்சுட்டியாடா? போடா, இந்த நாள்னா எடுத்து போடுறா, போடா.
கையன் நின்னு கொடுத்த.
இந்த வீட்டுல கையை நீட்ட விட மாட்டாங்கப்பா. நீயா நீயா நீயா
நீங்களா நீங்களா நீங்களா
ஒரு மந்தையில் இருந்து 2 ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ஆடு எப்படிடா பேசும்? ஆடு இதுக்கு முன்னால பேச நீ கேட்டிருக்கியாடா?
லேட்டா வந்து கோச்சுக்கிறாதீங்கண்ணே. உள்ள ஒரு பைனான்ஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். உங்ககிட்ட நான் கடன் வாங்குவேனாடா? டேய், எனக்கு மூளை இருக்குடா, முன்னேறி காட்டுறேன்.
அண்ணே ஆபத்துக்கு பாவம் இல்லண்ணே.
உங்களுக்கு தாண்டா ஆபத்து, எந்த நேரத்திலையும் போலீஸ் வரும், ஜாக்கிரதை. அது யார் அவன்?
நம்ம செக்யூரிட்டி.
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன. யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
பாத்தியா என்ன சொல்லிட்டு போறான்னு? ஒரு நல்ல பார்ட்டியா கூட்டி வர சொன்னா லொல்லு பார்ட்டியா கூட்டி வர.
பாஸ் பாஸ்
திருவிழாவிற்கு வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, திருவிழா கூட்டத்திலே ஏதாவது காணாமல் போய்விட்டால் எங்கள் கம்பெனியை அணுகுங்கள், நாங்கள் கண்டுபிடித்துக் கொடுக்கிறோம். அதற்காகத்தான் இந்த கம்பெனியை நாங்கள் நடத்தி வருகிறோம்.
அம்மா, உன் புருஷன் பேரை எழுதியாவது காமிமா.
எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்க.
எழுதி காட்டலன்னா எப்படிமா?
இந்த குரங்குக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்களேங்க.
இது அனுமாரு,
அது இல்லைங்க.
மங்கி.
அதுவும் இல்ல.
மாருதி.
அது இல்லைங்க. அது வந்து
இந்த நொய்யையோ நொய்யையோன்னு எனக்கு எரிச்சு வரும் பாத்துக்க. யார் சொல்லுமா?
குரங்கு குச்சியை தாண்டறப்ப சொல்லுவாங்களேங்க.
அடடே, மலையை தாண்டா ராமையா, கடலை தாண்டா ராமையான்னு சொல்லுவாங்களே.
அதாங்க அதான்.
உன் புருஷன் பேர் ராமையாவா? ஆள் எப்படி இருப்பான்?
ஐயா ராமையா,
குடிச்சிட்டு வந்து கலண்டா பண்ணுவியா ராமையா? அத கூட மன்னிச்சிட்டாங்களா ராமையா?
ஐயோ, இத புடியா வரேன்.
வேலை பார்க்கிற இடத்துல திருடி சீட்டு விளையாடியாம்டா, அதை கூட மன்னிச்சுட்டாங்களாம்டா ராமையா.
நிறுத்துடா நிறுத்துடா டேய்.
தூங்கும் போது உன் காட்டெருமை காலை தூக்கி அவங்க மேல போடுவியா, மூச்சு திணறினாலும் அதை கூட மன்னிச்சுட்டாங்கடா ராமையா.
வந்துட்டேன்டா, ஏடா அப்படி கத்துறீங்க?
ராமையா ஒசாவையா, ராமையா ஒசாவையா, பொண்டாட்டி தேடுதையா, பொண்டாட்டி
பொண்டாட்டி
பொண்டாட்டி மேலே தேரே தூச்சுக்கு தையா, மேலே தேரே தூச்சுக்கு தையா.
தேடுதையா. என்ன இது?
இந்திடா
இப்படிலாம் பண்ண வரமாட்டாங்க, அவங்களுக்கு புரிய முடியாது சொல்லுங்க.
டே, கொஞ்சம் முடி முளைச்சு கொஞ்சம் முளைக்காத மண்டையா, வர சீக்கிரமா.
யோ நிறுத்தியா நிறுத்தியா, நான் தான் வந்துட்டேன்ல. ஏன் கண்ணா பண்ண பேசி வானத்தை வாங்குற? ஏண்டி எங்கடி போன?
இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க?
ஐயா, என் பொண்டாட்டி கண்டுபிடிச்சது ரொம்ப நன்றி. உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆள் இருக்கிறப்ப பார்த்தா ரொம்ப வசதியா தெரியுது, நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறேன். தனித்தனியா வாங்கிக்கோங்க, ஏமாந்துடாதீங்க.
ஐயா, எங்களுக்குள்ள சண்டை வராம தனித்தனியாவே கொடுத்துருங்க.
ஐயா ஐயா முதல்ல எனக்கு கொடுத்துருங்கய்யா.
அப்படியா தம்பி? முதல்ல நீங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. ஐயா ஒரு விஷயம், இங்க நான் தான் நிறைய வேலை செய்யறேன், எனக்கு தான் நிறைய கொடுக்கணும்.
டேய், நான் தூங்கி 12 வருஷம் ஆச்சுடா. கல்யாணம் ஆன அன்னையில இருந்து அவ பேச ஆரம்பிச்சா நான் கேட்க ஆரம்பிச்சேன். இன்னும் அவ ஓஞ்ச பாடு இல்ல. அவ தொல்லை பொறுக்க முடியாம நாகர்கோயில இருந்து இந்த திருவிழால கொண்டாந்து தொலைக்கணும்னு நினைச்சேன். கண்டுபிடிச்சு கொடுத்து காரியத்தை கெடுத்துட்டீங்களேடா.
அப்படியா? ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க.
சந்தர்ப்பமா கேட்கிற?
டேய் எப்படி?
அண்ணே
டேய், நான் என்ன கமிஷனரா கேட்க போறேன்?
அது இல்ல அண்ணே.
டேய் என்னடா டேண்டா, சின்ன பசங்க தெரியா இருக்குடா. டேய் டேய், இந்த எட்டி பாக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. எங்களுக்குள்ள கொஞ்சம் கூட குறை இருக்கும், அதை நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். என்ன
வாயா வா.
சார், அந்த பையன் என்னோட சர்வெண்ட்.
அப்படியா?
நான் எது வாங்கினாலும் அவனோட ஜாஸ்தியா தான் வாங்குறது.
இருக்காதா?
அவனை விட எனக்கு கம்மியா கொடுத்தீங்கன்னு வைங்க, அது எனக்கு மரியாதை குறைவு. அப்புறம் நான் வெளியில தலை காட்ட முடியாது.
உனக்கு கூட்டியே கொடுக்குறேன், இந்தா வா.
அதான்.
அப்ப வரட்டுமா தம்பி?
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஏய் வாடி போலாம்.
ஐயோ, ஏண்டா சொல்ல
அண்ணே அண்ணே
அப்ப இருந்து நொன்னே நொன்னேங்கிறியே, அதுக்கு மேல ஏன்டா சொல்ல மாட்டேங்கிற?
அண்ணே அண்ணேன்னு சொல்ல வருது, அடி வாங்குறது சொல்லவே வரலண்ணே.
நீ சொல்ல வந்தாலும் சொல்ல மாட்டியே, நானும் வாங்கட்டுமேன்னு உன் முடிவு. அவன் மனுஷனாடா, புல்டோசர் மாதிரி மேல வந்து ஏறிட்டானேடா.
என்னண்ணே வாங்கியாச்சா? ரெண்டு பேரும் தனித்தனியா வாங்கிருப்பீங்களா?
டேய்
வாங்கிட்டு பேசாம இருக்கீங்க.
டேய்
அது என்ன, நான் ஒரு மனுஷன் இருக்கேன்ல, என்ன மறந்துடுறதா?
உட்கார்றா.
வாங்கினால ஆளுக்கு பாதி பாதியா கொடுத்துருங்க, இல்லைன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஆமா, ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
டேய்,
அப்புறம் எதுக்கு பிசினஸ் சாக்குறீங்க?
அதான் பிரிச்சு தான் கொடுக்க போறேன்.
அண்ணே
டேய் குடுறா உன் பங்க.
என்ன வாங்கணும் என்ன வாங்கணும்?
சரி விடு, என் பங்க நான் தர்றேன். வாங்கிக்கடா.
சின்ன
பிரிச்சா கேக்குற படுவா, உரிச்ச வாங்கிக்க.
அண்ணன் குரங்கு வச்சு விட்டு காமிக்காத, ஒரு தடவை கை தட்டுங்கோ.
சொல்ற மாதிரி படுவா.
பாடுவா ராஸ்கோல், இனிமே இந்த பக்கம் வந்த வாங்க ஐயா வாங்க, இளநீ சாப்பிடுங்க.
மஞ்சக்காமலையா இளநீ சாப்பிடுங்க.
வீடு பத்தி எறிஞ்சா ஃபயர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்க, வயிறு பத்தி எறிஞ்சா எதை வச்சு அனுப்பீங்க? அதுக்கு தான் இந்த இளநீ சர்வீஸ். இத ஊத்தி அணைங்கோ. டேய் பாடுவா, உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, எதுக்குடா வந்த?
அண்ணே, ஏதோ ஒரே ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேனே, மன்னிச்சுக்கங்கண்ணே. இனிமேல் உங்க கால் கடியில நாயா கிடப்பண்ணே.
கால் கடியில் உட்கார்ந்து கடிச்சு வச்சுட்டு போலான்னா?
அப்படிலாம் இல்லண்ணே.
நான் ஒரிஜினல் நாயை சேர்த்தாலும் சேர்ப்பேன், உன்னை சேர்க்க மாட்டேன். போடா. டேய் என்ன இந்த அதை வெட்டி கொடு.
ஒண்ணு இல்ல, கை வலிக்கணே. வாங்கம்மா வாங்க.
டேய், வெட்டுற மாதிரி அருவாள் ஆட்டினா யாரா வருவா? கீழே போடுறான்.
இந்தாப்பா ஒரு இளநீ கொடு.
நல்லா கேட்டுக்குங்கம்மா. புள்ளைய பத்தா கண்ணீர், தென்னைய பத்தா இளநீர்.
ஆமாம்மா, அடுப்புல வச்சா வெந்நீர், அதை கீழே இறக்கி வச்சா தண்ணீர். நாயே, அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
ஏன்பா ஒரு எண்ணெய் என்ன விலை?
5 ரூபாங்க.
5 ரூபாயா? என்ன பாட்டு அநியாயமா இருக்குது.
எது அநியாயம்? பொழுது சாஞ்சா போதும், 33 ரூபா கொடுத்து கோட்டர் வாங்கி குடிக்கிறியே, அது உன் குடலுக்கு அநியாயமா இது அநியாயமா?
அதுலயும் போதை ஏறலன்னா அதுல பாதி 17 ரூபா கொடுத்து வாங்குறியே, அது அநியாயமா இது அநியாயமா?
தெரியாம கேட்டாங்க, என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு எல்லாம் வேண்டாம்.
ஓடா ஓடா ஓடா.
ஓடா உடனே மேல வெட்டுறா.
என்னடா வேலை வெட்டிக்கு போலையா? குட்டி போட்ட நாய் மாதிரி இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க.
என்னண்ணே பண்ண சொல்ற? அன்னைக்கு வந்து வேலை கட்டேன், தரவே மாட்டேன்ட்டாரு. நீயாச்சும் ஒரு வார்த்தை சொல்லி ஒரு ஓரம் உட்கார வைக்கப்படாதா?
அட போடா, நானே சம்பளம் கூட கிடந்து கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஆமா, இவ்வளவு சம்பாதிக்கிறாரு, இதை வச்சு இந்த ஆளு என்ன பண்ண போறாரு?
அட தவிச்ச வாய்க்கு இளநீ சாப்பிட வராங்க, அவங்களுக்கே ஏட்டா குறைச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்டா. வடிவேலு, இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல, அநியாயத்தை அநியாயத்தால தான் கேட்கணும். ஒண்ணு செய்வோமா?
என்ன
காலை கொடு. என்ன வர லாபத்துல ஆளுக்கு பாதி.
அண்ணே, என்ன கொஞ்சம் கண்டுபிடிச்ச மாட்டாரா?
அட அந்த ஆள் கணக்கு தெரியாதடா, பள்ளிக்கூடத்து பக்கமே ஒதுங்கினது இல்ல, ஏதோ அதிர்ஷ்டம் கொட்டிக்கிட்டு இருக்கு. வர்றதுல ஆளு போய் பாத்துக்கிறோமே.
ரொம்ப சௌகரியமா போச்சு. அண்ணே வராரு,
அப்புறம்ப்பா உன் மாமா சிங்கப்பூர்ல இருந்தாரு, என்னாச்சு?
வந்துகிட்டு இருக்காரு.
அப்படியா சந்தோஷம்.
டேய், என்னடா கருப்பர்கள் மாநாடா?
டேய் அண்ணன் சிகப்புடா, சட்டைய பத்தியா?
ஆமா ஆமா, சரி.
டேய், நக்கல் வேண்டாம், என்ன பேசிட்டு இருந்தீங்க?
இல்லண்ணே, இவன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா, பணம் அனுப்புற தொழில் செய்யணும்னு சொன்னாரா, அதான் என்ன தொழில் செய்யலாம்னு என்கிட்ட கேக்குறான்.
என்னடா எவனை கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க, ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க, அமெரிக்காவில இருந்து வருது, துபாயில இருந்து வருதுங்கிறீங்க. அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா? இருந்த பணம் எல்லாம் என்னடா ஆச்சு?
என்ன சின்ன பையன் கேக்குறான், நல்ல வார்த்தை 4 வார்த்தை சொல்லுங்கண்ணே.
கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல 100 ஏக்கர் நிலம் காலியா இருக்கு. அத வாங்கி ஒரு மில்லு கட்ட சொல்றியா?
அண்ணா என்ன நீங்க?
என்னடா நன்னு முண்டா பலிக்கு சோப்பு வாங்க காசு இல்லாம இது நாயே, இதுக்கு என்ன தொழில் தெரியும்? டேய், எந்த தொழிலையும் செய்யலாம், ஆனா அதுல ஒரு நேர்மை இருக்கணும். என்ன பட்டுமா? டேய், கண்ட நேரத்துல கண்ட இடத்துல நின்னு பேசிட்டு இருக்காதீங்க, காத்து கருப்பு வரும், அடிச்சிடாதீங்க.
என்னடா அடிச்சிருவோமா?
அடிச்சிட வேண்டியதான்.
நகரு.
இந்த பாருங்க, நான் உங்க பிஏங்கிற முறையில சொல்லல, சின்ன வயசுல இருந்து உங்க வீட்டுல வளர்ந்தேங்கிற முறையில சொல்றேன். இதுக்கெல்லாம் நீங்க தான் வரணுமா? நம்ம வீட்டுல நிக்கிறானே செக்யூரிட்டி, அவங்க சொன்னா வாங்கிட்டு வந்து தர மாட்டானா? நான் ஒரு பிஏ, இதுக்கு உங்க கூட வரணும்.
ராமசாமி, வர்றதும் வராதும் உன் இஷ்டம். ஏன் துணியை நான் தான் துவைச்சுக்கணும், நான் சாப்பிடுற காய்கறியை நான் தான் வாங்கணும்.
அப்ப சமையலே நீங்க தான் செய்யணும். அதுக்கு மட்டும் ஏன் வேலைக்காரி வச்சுக்கிறீங்க?
மந்திரி பதவி கிடைச்சதுங்கிறதுக்காக கார்ல போய் பெரிய பெரிய கட்டடங்களை திறக்கிறத விட இந்த மாதிரி இடங்களுக்கு நாமளே நேரடியா வந்தோம்னா ஜனங்களுடைய நிலைமை தெரியும், விலைவாசி நமக்கு புரியும்.
மக்கள் எப்படி போறா உங்களுக்கு என்னங்க? மத்த மந்திரி எப்படி போறாங்கன்னு கவனிங்க. மந்திரிங்கெல்லாம் காண்டசாவில போறாங்க, அவங்க பிஏக்கள் எல்லாம் மாருதி கார்ல போறாங்க. நீங்க மந்திரி காயிலாங்கடை சைக்கிளை ஊட்டிட்டு போறீங்க, உங்க பிஏ நான் பின்னால் நடந்து வர்றேன். கட்சு வாங்குங்கோ, கட்சு வாங்குங்கோ,
ஏன் ஏல விடுற மாதிரி கத்துற? மெதுவா பேசி.
கட்சு வாங்குங்கோ, கட்சு வாங்குங்கோன்னு நானும் 6 மாசமா சொல்றேன். கேக்குறீங்களா நீங்க? இந்த பிஞ்சு போன செருப்பு போட்டே நடந்துகிட்டு இருக்கிறீங்க. கலர் கலரா சால்வை வாங்கி போத்துங்கோ போத்துங்கோன்னு நானும் சொல்றேன், கேக்குறீங்களா? 2.25 ரூபா மீட்டர் இந்த கதர் துணியை வாங்கி சோப்பு விளம்பரத்துக்கு போட்ட மாதிரி போட்டுட்டு வர்றீங்க. மந்திரி நீங்க உங்க பவரை யூஸ் பண்ணி கையை கையை நீட்டி ஏதாவது வாங்கினா தானே நாங்க பிஏ சைடுல ஏதாவது வாங்க முடியும்.
ராமசாமி, கையில என்ன?
பையே கையே பையே கையே ஆனா அது வேற ஒண்ணும் இல்லைங்க, வெளியில கொட்டுற காய்கறி எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க.
பையில என்ன? கையில என்ன? பையில என்ன? பைக்குள்ள என்னையா?
இந்த சின்ன விஷயத்தெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க.
அதை கொடுத்துரு.
இப்ப இதை நான் வாங்கணும்னே பெரிய கோடி சொன்னாங்க போறனா?
முதல்ல அதை கொடுக்க போறியா இல்லையா?
இந்தாயா புரியாத கூட வந்தே தப்பியா. இது எவ்வளோ பேசியா? இது எவ்வளோ? அட பேசு. இது எவ்வளோ? இது எவ்வளோ? அப்பா உன்ன மாதிரியே உங்க ஒப்பனும் இருக்கக்கூடாதா? அந்த ஆளை உட்கார வச்சுட்டு மத்ததெல்லாம் நான் பாத்துக்குவனே. யோ, இப்ப நாடு என்ன ரேஞ்சில போயிட்டு இருக்குன்னு உங்க குடும்பத்துக்கு ஏதாவது தெரியுமா ஐயா? ஒரு பக்கெட் வாங்கினா ஒரு சோப்பு டப்பா ஏனா மாத்தர்றான், ஒரு காப்பி பொட்டல வாங்கினா ஒரு ஸ்பூன் ஏனா மாத்தர்றான், ஒரு விளக்குமாறு வாங்கினா ஒரு குச்சி ஏனா மாத்தர்றான் ஐயா. உங்க அப்பா ஏதாவது வாங்கினா தான் நான் ஏதாவது வாங்க முடியும். மந்திரி வாங்கினா தாண்டா பிஏ வாங்க முடியும். வைக்க போர்ல ஏதோ படுத்த மாதிரி அந்த ஆளும் திங்க மாட்டேங்கிறாரு, என்னையும் திங்க விட மாட்டேங்கிறாரு.
மீனா நல்லா படிச்சியாமா?
எழுதுவேன்ப்பா.
நீ உங்க அண்ணன் மாதிரியே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணணும்.
ம் அங்கிள்,
என்ன புரிஞ்சுதா?
ஓ கொண்டா கொண்டா,
இந்தாங்க நீங்க கேட்ட 50 ரூபா.
எதுக்குமா 50 ரூபா கொடுக்குற?
குவார்டர் வாங்கி குடிக்கலான்னு தான். ஆட ஏன் சார் நீங்க வேற, தங்கச்சி பாஸ் ஆகிட்டா கோயிலுக்கு தேங்காய் உடைக்கிறதா வேண்டிக்கிட்டேன். சிவனுக்கு 2 தேங்காய், அவன் பொண்டாட்டி பார்வதிக்கு 2 தேங்காய், அவன் புள்ள விநாயகருக்கு 2 தேங்காய், அவன் தம்பி சுப்பிரமணியருக்கு 2 தேங்காய். குடும்பத்துக்கே லஞ்சம் கொடுத்தா தான் சார் இந்த காலத்துல காரியம் நடக்குது. கடவுளே லஞ்சம் வாங்கும் போது நீங்க ஏன் சார் வாங்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறீங்க? உங்களை மாதிரி உள்ள பெரியவங்க 50 100 லஞ்சம் வாங்கினா தான் சார் என்ன மாதிரி உள்ள சின்னவன் 5 10 வாங்கி பொழைக்க முடியும். சும்மா அடம் பிடிக்காம வாங்குங்க சார்.
அந்த பணத்தை எடு.
நான் அங்க வாங்க சொன்னேன், என்கிட்டயே வாங்க சொன்னேன்.
எடு பணத்தை. நீ தேங்காய் உடைக்க மாட்ட.
பின்ன மாங்காய் உடைப்பாங்களா?
தேங்காய் உட மாங்காய் உடன்னு கடவுளா கடிச்சு நீங்களா செஞ்சுட்டு ஏன் கடவுளை குறை சொல்றீங்க?
ஓ, பேசுறது மட்டும் பெரிய லெவலுக்கு பேசுங்க, நடக்கிறது மட்டும் சிறியார் மாதிரி நடந்துக்குங்க.
ஏய் நீ வாமா.
ம்.
அண்ணே, நான் பரீட்சை எழுத போறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. வரேனே.
வா இங்க வா. பரீட்சை எழுத போறியா? படிச்சிருக்கியா? வா கிட்ட வா. வா. பார்த்து எழுதுற லட்சணம்ப்பா. மந்திரியோட பொண்ணு, போலீஸ் ஆபீசரோட தங்கச்சி, வெட்டு.
ஐயோ ஐயோ கையா. ஐயா கொஞ்சம் இப்படி வரீங்களா?
என்னையா அது மாலையும் கைமா நிக்கிற?
நீங்க எலெக்ஷன்ல நிக்காம மந்திரி பதவிக்கு ஓய்வு கொடுக்க போறீங்களாமே, எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அதுக்கு எதுக்கு என் மாலை இல்ல?
ஐயா மறுபடியும் நீங்க ஜெயிச்சு மறுபடியும் மந்திரியாகி 5 வருஷத்துக்கு நானும் உங்ககிட்ட பிஏவா இருந்து கைய நீட்டாம வாயை போத்தி பாக்கெட்டை போத்தி இம்சியா இல்ல. அதனால தாராள மனசுள்ள ஒரு மந்திரி கிட்ட நான் பிஏ வாகி ஒரு பெரிய லட்சாதிபதி ஆகி ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகி உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.
அப்படியா? நல்லா இரு.
உங்ககிட்ட நான் பிஏவா இருந்ததுக்கு இந்த மாலை தான் மிச்சம். Thank you. அரசியலின் நிறைகுடம், சாகச தலைவன், தாய்க்குலத்தின் அன்பு தம்பி, பொன்மன சிங்கம், தங்க தலைவன், பித்தளை தலைவன்.
வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க. வாழ்க.
வாழ்க தமிழ், வளர்க தமிழகம், வாழ்க மக்கள், வளர்க மணமக்கள். கபாலி என்கின்ற இந்த சாதாரண பாறாங்கல்லிற்கு மூக்கமைத்து வாய் செதுக்கி கண்களுக்கு உயிர் கொடுத்து மனிதனாக மாற்றி இருக்கிறார்கள். யாரை பாராட்டுவது, ஏன் பாராட்டுவது, எதற்காக பாராட்டுவது, எப்படி பாராட்டுவது, இன்னும் என்னென்னவெல்லாம் சொல்லி பாராட்டுவது? இதைத்தான் வள்ளுவர் அழகாக தமிழிலே சொல்லி இருக்கிறார். கக்கக்க காகாவென கொக்கொக்க கோகோவென. இதற்கு விளக்கம் அடுத்த மேடையிலே கண்டிப்பாக நான் சொல்லுகிறேன். வேலை வெட்டி எதுவுமே இல்லாமல் தெருவிலே அனாதையாக சிங்கிள் டீக்கு சிங்கி எடுத்துக் கொண்டிருந்த இந்த ராயப்பனுக்கு இறக்கப்பட்டு போலீஸ் உத்தியோகம் கொடுக்கப்பட்டது. துடிக்கிறது என் இதயம், அடிக்கிறது என் நாடி, பாய்கிறது என் ரத்தம், பொங்கி எழுகிறது என் உணர்ச்சி. உங்களுக்காக, இந்த நாட்டிற்காக, தன் வீட்டிற்காக தன்னுடைய கௌரவமான போலீஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்று உங்கள் முன்னிலையில் அமைச்சராக மாட்டிக்கொண்டார். இல்லை இல்லை, அந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். இவரை நம்பிய இவரது இலாக்கா வாழட்டும், இவரது இல்லம் வாழட்டும், இவரது சொந்தக்காரர்கள் வாழட்டும், இவரது சுற்றுப்புறங்கள் வாழட்டும், இவருடைய ஜாதாக்கள் வாழட்டும், முடிந்தால் மக்களும் வாழட்டும். அவ்வளவுதான்ப்பா.
இந்தாங்க, அறுக்க தெரியாதவன் கைக்கு 58 அருவாளா. இதுல எது வேணாலும் எடுத்து எழுதுங்க.
நான் முறையா பரீட்சை எழுதி நியாயமா மார்க் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க மார்க் வாங்கினாலும் சரி, மாமூல் வாங்கினாலும் சரி, முறையா கொஞ்சம் அதிகமா தானே வாங்குவீங்க. நீங்க எழுதுங்க சார். தெரிஞ்சது தெரியாது, புரிஞ்சது புரியாது, வெந்தது வேகாது, எது வேணாலும் எழுதுங்க சார்.
பாரு, சை, ஊர்ல திருவிழா வந்தா தாயா துவைக்கவே போடுறாங்க நாரப்பழுங்க. பு பு பு.
ஏன்பா காஞ்சா, இந்த புடவை கொஞ்சம் தேய்ச்சி கொடு.
அப்படி வச்சுட்டு பார்த்தா
பாத்துப்பா, புது பட்டு புடவை நெருப்பு எதுவும் பற்ற போது பாத்து தேய்.
கார்மேனை விட்டு துணியா துவைச்சுக்கிட்டு இருக்கான், அதை விட விலை ஜாஸ்தியாக்குது.
ரொம்ப தான் அழுத்துக்காத.
போம்மா, விட்டா வியாக்கியானம் பேசுவிய. சே, இன்னைக்குன்னு ஊருக்காரங்க பூரா எல்லா துணியும் கொண்டாந்து மொத்தமா போட்டு போயிட்டாங்க. நானே துவைச்சு நானே தேய்ச்சி கையாலாம் செத்து போச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்குதாடா? இந்த பள்ளியில வேலைக்கு வச்சு என்ன பிரயோஜனம்? வரட்டும், என்னைக்கு ஒரு விசுவாசமான கிடைக்கிறானோ அன்னைக்கு தாண்டா நமக்கு ஓய்வு.
மனுஷன் நானே அவன் நல்லா இருப்பானா அவன்?
யாரு
5 வீடு லட்ச லட்சமா பணமும் சம்பாதிச்சு கொடுத்தானே அவனுக்கு. எனக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை கொடுத்தானே, உடனே நீ வேலையை விட்டு நிப்பாட்டிட்டானே.
நீ யாரு, எந்த ஊரு, யார பத்தி விளையாட சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் பக்கத்து ஊருனே, அங்க இருளாண்டின்னு ஒருத்தங்கிட்ட துணி வளர்த்துக்கிட்டு இருந்தேனே.
நம்மால நீயே?
ஆமாண்ணே.
அட பாவமே, வந்த மேட்டர்னடா.
நான் சாப்பிட்டு 3 நாள் ஆச்சுண்ணே. காக்காய்க்கு சோறு வைக்கிற மாதிரி முட்டு விட்டு கிண்ணத்துல சோறு கொடுத்தேன்னா போதும்ண்ணே. அதை 3 டிவைட் பண்ணி 3 வேளையும் சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட கழுதையா உழப்பேனே.
அழுகாரா? எனக்கு அழுக வருதுடா. எல்லா வேலையும் பாப்பியா நீ?
பாப்பண்ணே, சொல்ல தெரியாதுண்ணே.
பொய் சொல்ல மாட்டே. இறக்கம் இல்லாம இருக்காங்கடா மனுஷங்க.
ஆமாண்ணே.
சரி அழுகாத, ஏன்டா வண்டி இல்ல, ஒழுங்கா விசுவாசமா இருக்கணும்.
சரிண்ணே, இருப்பண்ணே.
போ, போய் தேய்.
தெய்வம்ண்ணே நீ, தெய்வம்ண்ணே.
ஓடு ஓடு, தேய் தேய்.
இந்த காலத்துல இப்படி ஒரு ஜென்டில்மேனா?
ஒரு அப்ராணி அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்களேயா.
தெய்வமே, தெய்வமே. அண்ணே, நான் வந்த பிறகு நீ ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுண்ணே.
என்னடா
மரத்து நிழல்ல நீ பாட்டுல ராசா கணக்கா தூங்குனே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேனே.
நீ பாத்துக்கிறியா?
காலை நீட்டுனே, இப்படி வச்சுக்கினே.
அடடா, உண்மையிலேயே ரொம்ப நல்ல வேலை தான் இருக்கான். வாழ்க்கையில ஒரு விசுவாசமான வேணும்னு நினைச்சேன், கடவுளா கொடுத்துட்டான். இனிமே அந்த நாரப்பயங்களுக்கு இங்க வேலை கிடையாது. வரட்டு, ஊரை விட்டு துரத்துறேன். தம்பி இந்த காலம் அமுக்குப்பா.
அமுக்குறேனே,
ஆஹா, கை காலெல்லாம் அமுக்குறாயா. சை,
நல்லா அயர்ந்து தூங்குங்கண்ணே.
நீ வேலையை பாருப்பா.
தெய்வமே, உன்னைய நான் எத்தனை நாள் கும்பிட்டுருப்பேன். எனக்கு ஏதாவது செஞ்சிருக்கியா நீ? இரு, உன்னைய வச்சுக்கிறேன். ஒரு நாள் தான் இந்த தெய்வத்தை கும்பிட்டேன். இது தெய்வமா நீ தெய்வமா? நீ நல்லா அசந்து தூங்குனே, நான் உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடுறேன்.
அண்ணன் இன்னைக்கு வைய போறாரு.
அண்ணா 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 அண்ணா, என்னண்ணே இது கோலம்?
என்னடா
கஷ்ட காலம், கர்மம் கர்மம். இந்த கன்றாவி எல்லாம் பார்க்கணும் என் தலையெழுத்து. ஏன்னா இப்படி ஆதிவாசி மாதிரி இலதலையெல்லாம் கட்டி வெத்தோரமோட படுத்து கிடக்க? உனக்கு பைத்தியம் கிட்டி பிடிச்சி போச்சா? ஆமா, இங்க இருந்த கடை எங்க, அங்க இருந்த கதை எங்க, இங்க இருந்த சைக்கிள் எங்க, உன் வேட்டி சட்டி எல்லாம் எங்க எங்க?
ஆஹா, காட்டிட்டான்டா அவன் விசுவாசத்தை காட்டிட்டான்டா. ஐயா, ஒரு நாரப்பலுக்கு இறக்கப்பட்டதுக்கு இப்படி நாரி போய் அமனக்கட்டியா கலந்துக்கிடே. டேய், எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்டா. இறக்கப்பட்டது குத்தமாடா.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி, வா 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 வா.
என்ன கழுதைய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா? ஐயா, துணியெல்லாம் காணா போச்சுன்னு ஊருக்காரட்ட ஊதி விட்டுறா.